ஹே காய்ஸ், எங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா, அவன் வந்து ஒரு குட்டியாக ஒரு அவன் பர்சனலாக வாங்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாளாக ஆசை இருந்தது. அதில் நல்ல ஒரு டீல் கிடச்சது, ஆர்டர் போட்டாச்சு. இந்த அவன் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டல் ஹோம்லேயே வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோவேவு, அப்புறம் பெரிய அவன், பேக்கரிலாம் வச்சுருப்பாங்களா கேக் செய்கிற அந்த மாதிரி அவன் எல்லாமே இருக்கும். ஆனால் அது என்னென்னா, நீங்கள் எப்படி கொடுக்குறாங்களோ வீடை காலி பண்ணும்போது அதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கணும். அதனால் வந்து நம்ம பெருசாக நான் வந்து அதை யூஸ் பண்ணுற மாதிரி, ஏன்னா அது பெரிய அவனு ரொம்ப நேரம் ஆகும், அதனால் வந்து பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ குட்டி அவன் வாங்கிக்கிட்டால் நம்ம பர்சனலாக ஒன்று வச்சுக்கிட்டா நம்ம அதுதானே அது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை ஆசைப்பட்டோம். அதே மாதிரி ஒன்று வாங்கிட்டோம். இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா அவன் ப்ளஸ் ஏர் ஃப்ரையர் ரெண்டுமே சேர்ந்து இந்த இதில் இருக்கும். இந்த ஃபெசிலிட்டி ரெண்டுத்துமே இதில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதுக்கு தகுந்த மாதிரி, அது பேர் என்ன, ஏர் ஃப்ரையருக்கு தகுந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க. அவனுக்கு தகுந்த மாதிரி கேக் பேக் பண்ணுறது அதுக்கெலாம் தனியாக ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு கோழியவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏர் ஃப்ரை பண்ணலாம், ப்ளஸ் பேக்கும் பண்ணலாம். அந்த ரேஞ்சுக்கு வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். நல்லா இருந்தது, நல்லா அழகாக வந்தது பார்க்குறதுக்கு. அதேமாதிரி டோர்லாம் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக்கும் கொடுத்துருந்தாங்க. அந்த புக்கில் வந்து நிறைய ரெசிபிஸ், வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லா ரெசிபிஸும் இருந்தது. Air fryer plus oven use பண்ணி என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே வச்சது ஃப்ரோசன் பரோட்டா இருந்தது. சரி பரோட்டா வச்சு பார்ப்போம், கடையில் வர மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வருதான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏர் ஃப்ரையரில் போட்டோம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருந்தது. சும்மா வெறும் வாயிலே சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நாங்கள் ட்ரை பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் காளான், அது ட்ரை பண்ணோம். அது எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்தோம். அது நல்லா ஏர் ஃப்ரையரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா, அதாவது காளான் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி பக்கோடா போட்டாலும் எண்ணெய் நிறைய குடிக்கும். இப்படி பண்ணிட்டீங்களா பாருங்கள், எவ்வளோ தண்ணியெல்லாம் வற்றி அப்படி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. மூணாவதாக நாங்கள் ட்ரை பண்ணது பன்னீர், பன்னீர் டிக்கா மசாலா. ஸோ அது வந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். பன்னீர் வந்து எங்களோட ஃபேவரட், என் பசங்க, என் வீட்டுக்காரர், எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் பன்னீர் நிறைய வச்சு ஏர் ஃப்ரையரில் வச்சோம். பட் நிறைய வச்சு நீங்கள் இடம் விட்டு இடம் விட்டு வச்சா தான் அது வந்து எல்லாமே நல்லா குக் ஆகும். நாங்கள் அப்படியே நெருக்க நெருக்கமாக வச்சனால கொஞ்சம் கீழெல்லாம் வந்து குக் ஆகாமல் இருந்தது, சமைக்காமல் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி திருப்பி வச்சு அதையுமே வந்து செஞ்சு எடுத்தோம். ஆனால் என் இதில் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தது. நான் குழம்புல போடும்போது கூட இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது, அந்த அளவுக்கு சாஃப்டாக வந்துருந்தது. பட் டேஸ்ட் வைஸ் செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எதுவானாலும் இதில் ப்ரிப்பேர் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் சட்னி வச்சு சாப்பிட்டோம். சான்ஸே இல்லை, செம்மையாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம்.